முன்னொரு காலத்தில் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் தெனாலிராமன் என்ற புத்திசாலியும் புத்திசாலித்தனமும் கொண்ட ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தனது கூர்மையான புத்திசாலித்தனம், நகைச்சுவை மற்றும் சிக்கலை தீர்க்கும் திறன் ஆகியவற்றிற்காக நாடு முழுவதும் அறியப்பட்டார். மன்னன் கிருஷ்ணதேவராய தெனாலி ராமனின் ஞானத்தை மதிப்பதுடன் தந்திரமான விஷயங்களில் அவனுடைய ஆலோசனையை அடிக்கடி நாடினான். ஒரு நாள் ஒரு வணிகர்கள் ஒரு விசித்திரமான கோரிக்கையுடன் மன்னரின் அவைக்கு வந்தனர். அவர்கள் மிகவும் விலையுயர்ந்த அரிதான ரத்தினத்தை கொண்டு வந்தனர். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அதன் உண்மையான மதிப்பை யாராலும் தீர்மானிக்க முடியவில்லை. அவர்கள் மன்னர் கிருஷ்ணதேவராயரை அணுகி ரத்தினத்தை மதிப்பிடுவதற்கு ஒருவரை நியமிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். தெனாலிராமனின் சாதுரியத்தை அறிந்த மன்னன் இப்பணியை மேற்கொள்ளச் சொன்னான். தெனாலி ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர் மனதில் ஒரு திட்டம் இருந்தது. அவர் ரத்தினத்தை எடுத்துக்கொண்டு வியாபாரிகளிடம் மதிப்பீட்டை பெற ஒரு வாரம் கழித்து வரச் சொன்னார். இந்த நேரத்தில் தெனாலி ராமன் நகரம் முழுவதும் சுற்றி வந்தார். பல்வேறு நகைக்கடைக்காரர்கள் மற்றும் கைவினைஞர்களுடன் விலைமதிப்பற்ற கற்களை பற்றி பேசினார். போதுமான தகவல்களை சேகரித்த பிறகு அவர் எதையாவது சோதிக்க முடிவு செய்தார். பிச்சைக்காரர்கள் அடிக்கடி கூடிவருவதை அறிந்த அவர் ஒரு சந்தைக்குச் சென்று ரத்தின கல்லை ஒரு குருட்டு பிச்சைக்காரனிடம் ஒப்படைத்தார். அது ஒரு எளிய கூழாங்கல் என்று பாசாங்கு செய்தார். பிச்சைக்காரன் கல்லை கூட பார்க்காமல் அது மதிப்பற்றது என்று நினைத்து அலட்சியமாக தூக்கி எறிந்தான். ஒரு வாரம் கழித்து தெனாலியிடம் இருந்து விரிவான பகுப்பாய்வை எதிர்பார்த்து வணிகர்கள் நீதிமன்றத்திற்கு திரும்பினர். ஆனால் அதற்கு பதிலாக தெனாலி அவர்களிடம், மாணிக்க கல்லின் உண்மையான மதிப்பு அதன் அபூர்வத்திலோ அல்லது விலையிலோ அல்ல, ஆனால் அது மற்றவர்களால் உணரப்படும் விதத்தில் உள்ளது. அதை நான் ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுத்தது போல் அதை அலட்சியமாக புறக்கணித்தேன். நீங்களும் மிகைப்படுத்திக் கொண்டிருக்கலாம். அதன் உண்மையான மதிப்பு யாரோ ஒருவர் அதை செலுத்த தயாராக இருக்கிறார். தெனாலியின் தனித்துவமான கண்ணோட்டம் மற்றும் ஞானத்தால் வணிகர்கள் வியப்படைந்தனர். ஒரு பொருள் எவ்வளவு அரிதானதாக இருந்தாலும் அதன் மதிப்பு அதன் பயன் மற்றும் தேவையில் உள்ளது என்பதை உணர்ந்தனர். மன்னன் கிருஷ்ணதேவராயர் மீண்டும் ஒருமுறை ஈர்க்கப்பட்டார். தெனாலிராமனின் திறமையான அணுகுமுறையை பாராட்டி அவருக்கு தாராளமாக வெகுமதி அளித்தார். அதனால் தெனாலிராமன் தனது புத்திசாலித்தனத்தாலும் ஞானத்தாலும் விஜயநகர மக்களை வியப்பில் ஆழ்த்தினார்.